அதாவது திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று பல அஜெண்டாக்கள் இருக்கிறது. அந்த அஜெண்டாக்கினுடைய தலைவர் தான் நான் தடாரை.
ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சி நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்துக்கு எதிர்கட்சியை கூப்பிடுவது என்பது, அழைப்பது என்பது நிச்சயமாக இந்த கொள்கை முரண் இருக்கு, அதில் அடங்கி இருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளில் முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் வந்த மது ஒழிப்பை முழு பூர்ண மது ஒழிப்பு கொண்டு வருவோம்.
ஆமா, படிப்படியாக நிவர்த்தி செய்வோம்.
இது ஆட்சிக்கு அமைஞ்ச பிறகு படிப்படியாக சொல்லிட்டு படிப்படியாக ஏறினது. மது ஒழிப்பை பற்றி பேசுகிறோம். மது ஒழிப்பை பற்றி அப்போ திமுக வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி பூர்ண மதுவை கொண்டு வருவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. 3 ஆண்டுகளில் ஒரு மயிரும் பிடுங்கலை.
இல்ல இல்ல மன்னிக்கணும் ஐயா, ஐயா மன்னிக்கணும்.
இருக்கு அவசரப்பட திமுக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் திமுகவை சேர்க்கலன்னு வச்சுங்களேன், திமுக வந்து ஒரு 2-3 பாராளுமன்ற தொகுதி ஜெயிக்கிறதே கஷ்டம்.
இது என்னங்க புதுசா கதையா இருக்கு?
கேட்டீங்களா?
கேளுங்க, 26ல இவங்க வாங்க போற அடியை, இல்ல 26ல இவங்க வாங்க போற அடியை பாருங்க.
அந்த வசனம் தான் இந்த வசனம். அதான் அது சொல்றெல்லாம் வசனம் தான்.
அம்மாட மாமா உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில அந்த அடி அடி வாங்குவோம். அதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷம் ஒரே ஒரு கையை தான் நீட்டு ஒழிஞ்சிடுன்னு சொல்லிட்டு இப்போ இன்ன வரையிலும் நீட்டு ஒழிக்காம
சோ இன்னும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்களா சார்?
சட்ட போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடத்துறோமே, சட்ட போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடத்துறோமே, நாங்க அதுல தோல்வின்னு சொன்னோமா? எங்களால முடியாதுன்னு சொல்லி இருக்கிறோமா? நீங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்க?
அது எப்படி? இல்லை இந்த வீடியோக்களெல்லாம் பதிவு வச்சிங்க.
கண்டிப்பா சார்,
நிச்சயம் அடுத்த ஆட்சி வந்து 26ல வந்து வீட்டுக்கு போவோம் திமுக.
கண்டிப்பா
அப்போ வீட்டுக்கு போகும்போது எதிர்கட்சியை கேளுங்க கேளுங்க,
நீங்க இந்த காணொலியை தயவு செய்து நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக.
2026 திமுக கூட்டணி தான் மாபெரும் மீண்டும் வெற்றி பெறும்.
எதிர்கட்சி
தயவுசெய்து நீங்க டிலீட் பண்றாரு.
மக்கள் பக்கம் நிக்கல அது ஓகே தான். வரமாட்டாங்க 2024 திமுக வராதுன்னு சொன்னாங்க. அது எப்படி அவங்க 40 40 வந்தாங்க? மக்கள் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணாங்க.
இல்லை பாராளுமன்ற, நான் என்ன சொல்கிறேன், பாராளுமன்ற தேர்தலுடைய இது வந்து எப்படின்னு சொன்னால், இங்கே தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் வந்து மோடி எதிர்ப்பலை பயங்கரமாக இருந்தது.
மது விலக்கு பண்ணல, எந்த விஷயமும் பண்ணல. 3
அது வந்து காங்கிரஸுக்கு ஒரு நல்ல நேம். இவங்க கூட்டணியில், திமுக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் திமுகவை சேர்க்கலன்னு வச்சுங்களேன், திமுக வந்து ஒரு 2-3 பாராளுமன்ற தொகுதி ஜெயிக்கிறதே கஷ்டம்.
இது என்னங்க புதுசா கதையா இருக்கு?
கேட்டீங்களா?
2-3 தொகுதியாக ஜெயிக்கிறதுக்கு
அதாவது இந்தியா கூட்டணி இந்தியாவில உற்பத்தி ஆகுவதற்கு, அந்த கூட்டமைப்பு ஏற்படுத்துவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் முக்கிய காரணம். நான் முதன்மை காரணம் சொல்ல வரல, முக்கிய காரணம்.
முக்கிய காரணமா சார்?
அப்பேற்பட்ட நபர் அவங்க என்ன சேர்க்கல, நாங்க தான் சார் கூட்டம் உற்பத்தி பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவர் சொல்கிறார் மோடி எதிர்ப்பு தான் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி. நீங்க தான் மோடியோட கூட்டணியே இல்லைன்னு சொன்னீங்களே, அதிமுக கூட்டணி இருந்தவங்க நாங்க பிரிந்து விட்டோம் சொன்னீங்களே, அப்புறம் ஏன் சார் உங்களை மக்கள் ஏத்துக்கல?
இல்லையே, அவங்க இல்லையே, பிரிந்து தானே இருக்காங்க.
இந்த முறை பாருங்க.
அப்ப ஏன் உங்களை ஏத்துக்கல?
இல்லைம்மா, இந்த முறை பாருங்க, பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் ஒன்று பார்க்கலாம். சமூக அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு கேட்டு வரவே இல்லை யாருமே. இந்தி கூட்டணிக்கு ஓட்டு கேட்டு தான் எல்லாருமே வந்தாங்க. அப்போது திமுக கூட்டணி வந்து கடந்த 3 ஆண்டுகளில் மக்கள் விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டதுனால அந்த மூஞ்சி அந்த முகமுடியை வச்சுட்டு நம்ம போனால் செருப்படி விழுன்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
அப்போ ஒரு ஒரு
பாருங்க.
முகமுடியை கழட்டி வச்சுட்டு இந்தியா கேளுங்க, பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி முகமுடியை வச்சுக்கிட்டு ஓட்டை கேட்டாங்க.
சரிங்கம்மா, வாக்களித்த மக்கள் யாருமா? சகோதரி, வாக்களித்த மக்கள் யாருமா?
மக்களும் வந்து
பீகாரா, ஒடிசாவா, ஹரியானாவா, ஜார்க்கண்டா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாட்டு மக்கள் தானம்மா?
மக்களும் வந்து மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வரணும், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வரணும் அப்படின்ற ஒரே அடிப்படையில் தான் வாக்களிச்சாங்களே தவிர, நீங்க வந்து 40 ஏன் எப்படி ஜெயிச்சாங்க? அப்ப மக்கள் விரோதம், நிச்சயம் மக்கள் விரோதம் செயல்படுறாங்க.
மக்கள் வந்து காங்கிரஸ்க்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்களாம்.
அம்மா, இதுவெல்லாம் அதாவது தோற்று போனவெல்லாம் தொடர்ந்து ஒரு வசனம் சொல்லுவாங்களாம்.
26ல கேளுங்க, 26ல கேளுங்க, 26ல இவங்க வாங்க போற அடியை, இல்ல 26ல இவங்க வாங்க போற அடியை பாருங்க.
அந்த வசனம் தான் இந்த வசனம். அதான் அது சொல்றெல்லாம் வசனம் தான்.
அம்மாட மாமா உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில அந்த அடி அடி வாங்குவோம்.
சோ இந்த மாதிரி தான் 24லயும் சொன்னாங்க.
ஆமாமா சகோதரி, இந்த மக்கள் விரோத போக்கு தொடர்ந்து கையில் எடுத்து பேசக்கூடிய தமிழ்நாட்டிற்குரிய எதிர்கட்சியில பாஜக, நாதக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு செம்ம தேடி மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாரு 2026 சட்டமன்ற பொது தேர்தல். அதை தான் சரியா சொல்றாரு அண்ணன். உங்கள் வாயில நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
எப்படி முடியுது சிவா உங்களால் இவ்வளோ சீரியஸாக காமெடி பண்ணுறது? 2026ல மாபெரும் திமுக வெற்றி பெறும்.
இதே தான் நாங்க சொன்னா 2026 நாடாளுமன்றத்தில் 40 தொகுதியில திமுக தலைமை கூட்டி நம்ம மாபெரும் வெற்றி பெறணும். அப்போ அண்ணன் என்ன சொன்னாரு, என்ன இதே நேர்காணல எப்படி உங்களால முடியுது நகைச்சுவைன்னு சொன்னாரு. மக்கள் சாத்தியப்படுத்தினாங்களா இல்லையா? மக்கள் மனதை நாங்க சார், மக்கள் மனதை நாங்க தெரிந்து வச்சிருக்கிறோம்.
நானும் சொல்றேன்,
மக்களுடைய மனநிலை என்னன்றது யாரை நோக்கி பயன் நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்.
மக்கள் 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 மனசை நீங்கள் இல்லை, மக்கள் மனசு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
நாங்க தைரியமா சொல்றோம், வெற்றி பெறுறோம்.
மக்களை ஏமாத்துற ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
மக்கள் யாரும் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருக்கக்கூடிய மக்கள் ஏமாற மக்கள் இல்லை சார். தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே விழிப்புணர்வு இருக்கக்கூடிய முதன்மை மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான்.
எப்படி நான் அதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷம் ஒரே ஒரு கையெழுத்து தான் நீட்டு ஒழிஞ்சிடுன்னு சொல்லிட்டு இப்போ இன்ன வரையிலும் நீட்டு ஒழிக்காம
சோ இன்னும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்களா சார்?
சட்ட போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடத்துறோமே, சட்ட போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடத்துறோமே, நாங்க அதுல தோல்வின்னு சொன்னோமா? எங்களால முடியாதுன்னு சொல்லி இருக்கிறோமா? நீங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்க?
அது எப்படி? இல்லை இல்லை, அதுக்கு உண்டான சூட்சமம் வந்து கேள இல்லை இல்லை
அம்மா, 10 வாக்குறுதி கொடுக்குறேன்னா 2 வாக்குறுதி முன்ன பின்னதான் ஆகும். ஆனா நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னாதான் நீங்க எங்க மேல குற்றச்சாட்டை வைக்கணும்.
சரி, நீங்கள் நிறைவேற்றிய கொடுத்த வாக்குறுதியில் எந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்க?
நிலுவையில் இருக்க
ஒன்று சொல்லுங்க, எதை சொல்லுங்க.
எல்லாமே நிறைவேற்றி இருக்கிறோம். கொரோனாக்கு 4000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னோம், கொடுத்தோமே, ஏன் ஒத்துக்க மாட்டாரு?
ஐயோ, இந்த கொரோனா கொடுத்தது, இந்த பொம்பளைங்களுக்கு கொடுத்தது இது.
மழைக்கு 1000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்தாங்க.
கொடுத்தோமே.
ஏங்க நீங்கள் மழை கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் நிவாரண நிதி.
பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் நாங்க நிறைவேற்றி
இல்லை இல்லை,
பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம்.
காட்டினோமே.
நானும் சொல்கிறேன், இல்லை இல்லை, இது மட்டும் இல்லை, இப்போ எல்லா மாநிலத்திலும் கொடுக்குறாங்க.
இல்லந்தோறும் கல்வின்னு சொன்னோமே, செஞ்சோமே. இங்க பாருங்க, வீடுதோறும் மருத்துவம் சொன்னோமே, செஞ்சோமே.
ஏதோ திமுக தலைமை கொடுக்குற மாதிரி இவர் பேசுறாரு பாருங்க. அரசு பணம் தான். இன்னைக்கு 2 லட்சம் கோடி கடன் இருந்தது, இப்போ 4 லட்சம் கோடி கடன் ஆக்கி வச்சிருக்காங்க. பெரிய ஒரு சாதனை மாதிரி இவங்க ஒன்றும் திமுக பண்ணலை.
இல்ல கஜானா இங்க தொடச்சி ஊழல் பண்ணிட்டு சென்ற ஆட்சியில செஞ்சுட்டு போயிட்டா வீட்டுக்கு.
அப்போ கஜானா தொடச்சி போனதை நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்க ஏன் ஆட்சிக்கு வந்தீங்க?
அப்ப மாநில அரசு என்ன பண்ண அடுத்து வர அரசு?
அதை நிவர்த்தி பண்ணுவோம், அந்த கடனெல்லாம் ஒழிப்பான்னு சொன்னீங்க இப்பங்க.
ஓ, திருடங்களை சாவி கொடுத்துடலாமா? அந்த ஆட்சி சரியில்லைன்னு தானே நாங்க வரோம், நீங்க வரேன்னு கேட்டா இப்ப திருடங்களை சாவி கொடுத்துட்டு வீட்டுக்கு போன்னு சொல்றீங்களா?
அப்போ நான் என்ன சொல்றேன், அதிமுக ஆட்சி இருந்தது அப்படி இல்லை இப்படி இருந்தீங்க. இப்போ நீங்க வந்தீங்க ஆட்சிக்கு, குறைஞ்சி 2 லட்சம் கடன், 2 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. அது கேளுங்க,
அதாவது 2 லட்சம் கோடி 1.5 லட்சம் கடன் வாங்கினோம் என்று சொன்னால் நாங்கள் வாங்கி ஏதோ சொந்த செலவுக்கு பண்ணல, இந்த மக்களை மீட்டெடுத்து கொரோனா பெருந்தொற்றில் பாதிக்கப்பட்ட இந்த மக்களை பாதுகாத்து இருக்கிறோம், நிறைய தொழில் வளங்களை பெருக்கி இருக்கிறோம், சிறு குறு விவசாயிகளை பாதுகாத்து இருக்கிறோம்.
கொரோனா டைம்ல நீங்களா மீட்டெடுத்தீங்க?
ரெண்டாவது கொரோனா யாருமா இருந்தா?
ஃபர்ஸ்ட் கொரோனால அதிக பாதிப்பா, இரண்டாவது கொரோனால அதிக பாதிப்பா சார்?
அப்ப முதல் கொரோனா அதிக பாதிப்பு இருந்தா 1000 ரூபாய் ஏன் கொடுத்தீங்க?
அவங்க தான் சொல்லுவாங்க.
முதல் கொரோனா 5000 கொடுத்துருக்கு கொடுத்தீங்களா? ஏன் கொடுக்கல? இந்த அரசு நாங்க 60 ரூபாய் நாங்க வந்தோன்னு கொடுப்போம் சொன்னோமே, 2 தவணையா கொடுத்த மக்களை பாதுகாத்தோமே, வீதிக்கு வர செய்து இயல்பா நம்ம வாழ்க்கை நம்ம பெருக்கெடுத்துக்கு நாங்க ஆதரவு தெரிவிச்சோமே.
அது உண்மையிலே அதை வாங்கின மக்களுக்கு தான் கேட்கணும், உண்மையிலே வாங்கினாங்களா இல்லையான்னு.
சகோதரர் நீங்க சொல்லுங்க, கொரோனா நிதி 400 ரூபாய் கொடுத்தார்களா இல்லையா?
கொடுத்தாங்க.
அப்புறம் ஏன் இல்லைன்னு மறுக்கிறாரு? அதுதான் முதல்ல சொன்ன, இவர் ராயப்பட்டினம் கிளம்பி வந்திருக்கிறார். நாங்களா நகம் சாதியும் போல அதிமுக கூட்டணியில இருந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க சொல்லுங்கம்மா. அப்புறம் எப்படி அதுக்குள்ள விட்டு இவர் ஆதரவு தெரிவிச்சிருவாரா, கூட்டத்தில் போய் பேசிடுவாரா, அவர் போய் சந்திச்சிருவாரா, ஆனா ஒட்டுல உறவு இல்லைன்னு சொல்லுவாரா?
அதான் அதிமுக ஒன்று செஞ்சிருக்கு, அதை விட பிரம்மாண்டமாக திமுக செஞ்சுன்னா திமுக சூப்பர்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
திமுக என்ன சார் உங்களுக்கு செய்யல? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான், மறுக்க முடியுமா?
அதிமுக என்ன செஞ்சுன்னா,
ஆனாதான் சார் சிறுபான்மை மக்களோ இந்து மக்களோ அனைவரும் திமுக கூட்டம் வாக்களிக்கிறாங்க. உங்களுக்கு தான் வாக்களிக்கல, அதாவது அதிமுக தான் வாக்களிக்கல, பாஜக வாக்களிக்கல, நாம் தமிழருக்கு வாக்களிக்கல, சொற்ப எண்ணிக்கையில் தான் வாக்களிக்கிறாங்க. இதே நீங்க ஏற்க மறுக்கிறீங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட வெற்றிகளை நீங்க ஏன் சார் ஏற்க மறுக்கிறீங்க?
அதாங்க அதாங்க சிறுபான்மை முஸ்லீம்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், 100 விழுக்காடு வாங்கிட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டு அந்த சமூக மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மிகப்பெரிய துரோக செயலை திமுக தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கு. இப்போ
என்ன சார் திமுக என்ன சார் செஞ்சிருக்கிறாங்க?
உதாரணத்துக்கு எடுத்தீங்க, குறைஞ்சது தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த சைபர் கிரைம் வழக்குகள் மட்டும் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க முஸ்லீம்கள், 200க்கும் மேற்பட்டவர்கள்.
சொல்லுங்க சார்.
சரி, அது எதுக்காக கைது பண்ணுறீங்க? ஒரு RSS-காரன், பிஜேபிக்காரன் முஸ்லீம்களையும் முஸ்லீம் வணக்க வழிபாட்டு தலத்தையும் கேவலமாக அசிங்கமாக பேசுகிறான்றதுக்காக அவங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு பதில் போடுறாங்கன்றதுக்காக இத்தனை பேரை கைது செஞ்ச திமுக அரசு.
ரெண்டு சொல்லுங்க சார்.
திமுக அரசு. ஆனால் அந்த தரப்புல வந்து இத்தனை பேரை கைது பண்ணாங்களா? கைது பண்ணுறதில்லை. ஏதோ 1 2 இந்த விஷ்ணு கேளுங்க,
ஏதோ ஒண்ணு ரெண்டா பாஜகனுடைய முன்னணி பொறுப்பாளர் திருப்பதி நாராயண கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, சரி, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்தாரு, அவர் குண்டாசிலே
நாராயணன் திருப்பதி அவர்கள்.
நாராயண் திருப்பதி, ஏங்க நாராயண் திருப்பதி எல்லாம் எப்போங்க கைது பண்ணாங்க?
போட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க, ஆமாங்க, இல்ல அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, ராம சீனிவாசனா யாரு அவரு?
கனவு கண்டீங்களா? கனவு கண்டீங்களா? இல்லை இல்லை, கனவு கண்டீங்களா என்ன?
அவரை குண்டாசே போட்டாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், நாராயணன் திருப்பதியை கைது பண்ணாங்க.
ஆமா, ஒரு முறை கைது பண்ணி இருக்கிறான்
அந்த அளவுக்கு திறமையெல்லாம் திமுகவுக்கு இல்லைங்க.
சார். கைது தவறு செய்தால் எந்த கொம்பனாக இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசு கைது செய்யும் சார்.
திமுகவுக்கு இல்லைங்க.
எந்த கொம்பனாக இருந்தாலும் தவறு செய்வோன் யாராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறையும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும், கைது செய்யும்.
ஆமா தெரியும், ஆம்ஸ்ட்ராங் வழக்குல ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் முக்கிய குற்றவாளியை தப்பிக்க வைக்கிறதுக்காக என்கவுண்டர், திடீர் என்கவுண்டர் நடத்தி நாடகம்லாம் இருக்குல்ல, எல்லாமே தெரியும்.
சிறையில் அடிக்கும். எந்தங்க முக்கிய குற்றவாளின்றாரு? அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது.
அதான் அந்த நாடகம்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
வேற என்ன சார் இருக்கிறாங்க? என்ன சார் பாத்தீங்க?
இந்த சட்டம் ஒழுங்கு, இந்த மண்ணாங்கட்டி,
உன்னை யாரா சார் அந்த குற்றவாளி வெளியே இருக்கிற அதே லிஸ்ட் கொடுங்களா சார்?
அது எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
அததான் சொல்லுங்களேன், மக்கள் பாக்கிட்ட சொல்லுங்களேன்.
இல்லை, நாராயணன் திருப்பதியை கைது பண்ணணும்னு சொல்லி பயங்கரமாக பேசுறீங்க.
ஆமா, ராம சீனிவாசனை கைது பண்ணியாச்சு.
அங்கெல்லாம் கை வைக்க முடியாது, அங்கெல்லாம் கை வைக்க முடியாது. உங்களை வச்சிங்கன்னு சொன்னால் உங்களை நறுக்கிடுவாங்க.
அது சார் நீங்க சொல்றீங்க சார்.
எல்லாம் கிராஸ் பெல்ட்டு, புரியுதுங்களா?
இங்க பாருங்க சார், அந்த சார் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார்.
திமுக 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 அதாங்க, திமுகவுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க கிராஸ் பெல்ட் பிராமணர்கள். ஆனா திமுக பயப்படுறது கிராஸ் பெல்ட்டை கண்டுதான் பொங்கி
இது என்ன புது
இதற்கு
எழுவாங்க.
புது புது பொருளியா?
பதில் சொல்லுங்க.
ஒரு ஆளை உங்களால கைது பண்ண முடியுமா?
கிராஸ் பெல்ட்டை கண்டால் திமுக
இல்லைங்க, இது புது பொருளியா சொல்றாரு.
புது பொருள் இல்லை, உண்மையை சொல்றேன் நான்.
எப்படி சார் உண்மை சார்?
அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் நடந்துட்டு வரக்கூடிய யதார்த்தங்களை பேசுறேன்.
எப்படி சார் உண்மை
முஸ்லீமா தூக்கி உடனே உள்ள போடு, என்ன
சார்? இங்க பாருங்க, அனைவரையும் தவறு யார் செய்தாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது, எடுக்கிறாங்க.
எடுக்கலைன்னு தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
உங்க பாருங்க மட்டும் எப்படி சார் தெரியாம இருக்கும்?
இப்ப நீங்க தான் தேவையில்லாம வாய் விட்டீங்க.
இப்ப ஒரு படுகொலையை சொன்னாரு, பிஎஸ்பி கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலையா, அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் இருக்கிறாங்க, இன்னும் அவர் லிஸ்ட் கொடுங்க.
நாங்க ஏன் லிஸ்ட் கொடுக்கணும்?
இல்லாத லிஸ்ட் அப்புறம் காவல்துறை எப்படிங்க கைது பண்ணும்?
ஏன் திமுகவுக்கு தெரியுமே, திமுக அரசுக்கு தெரியுமே.
இது என்ன சார் இவரு பேசுறத பூரா குதர்க்கமாவே பேசுறாரு.
குதர்க்கமா இல்லை, யதார்த்தத்தை பேசுறேன் நான்.
யதார்த்தம் எப்படி சார்?
ஆமா, முக்கிய குற்றவாளி யாரு?
நீங்க சொல்லுங்க, ஒரு பட்டியல் சகோதரி பட்டியல் இடுங்க. இன்னார் இன்னார் இந்த குற்றத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க, குற்ற செயல
அப்ப அந்த வழக்கு அவசர அவசரமா ஏன் நீங்க வந்து முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய திருவங்கடத்தை என்கவுண்டர் போட்டு தள்ளினீங்க?
சார். அது காவல்துறைக்கும் குற்றவாளிக்கும் நடந்த மோதல்ல படுகொலை நடக்குது, அதான் என்கவுண்டர் நடக்குது.
காவல்துறைக்கும் குற்றவாளிக்கும் நடந்த மோதலா சார்?
எப்படி முதல்ல?
நம்ம வெடிகாலம் நான் பார்த்தோமா, நீங்க பாத்தீங்களா? விசாரணை நிலுவையில் இருக்கு, முடிவுல வரட்டும். காவல்துறை தவறு செய்திருந்தா நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்க போகுது. நீங்க அவசரப்படுறீங்க? நீங்க ஏன் சார் அவசரப்படுறீங்க?
இதே மாதிரி மணல்மேடு சங்கரும் வந்து 2 பேருக்குள்ள மோதல்ல திமுக அன்னைக்கு போட்டு தள்ளிச்சு, முத்துரவியும் போட்டு தள்ளிச்சு, இன்னைக்கு திருவங்கடத்தை போட்டுருக்கு,
இது இங்க பாருங்க, எல்லாமே தமிழ்நாடு காவல்துறை தவறாதான் என்கவுண்டர் பண்ணிடுற இவருடைய அண்ணனுடைய வாதம்.
சரி,
வெள்ளரவி போட்டு தள்ளிச்சு, பங்குமார போட்டு தள்ளிச்சு, இப்படி நிறைய என்கவுண்டர் ஆகுது திமுக ஆட்சியில்.
விசாரணை நிலுவையில் இருக்கு. வெள்ளரவி போட்டு தள்ளாங்களா காவல்துறை, நல்ல ரவி போட்டு தள்ளாங்களா, நீதிமன்ற விசாரணை நிலுவையில் இருக்கு.
எந்த வழக்கு விசாரணை இருக்கு? ஏன்
வெடிகாலம் 4 மணிக்கு 5 மணி அந்த என்கவுண்டர்ல நமக்கு என்னமா தெரியும்?
அது ஏன் சார் என்கவுண்டர்லாம் விடிய காலத்துல பண்றாங்க?
திமுக கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் அது.
ஆஹா.
வெடிகால கொடுத்தா தான் வந்து எப்படின்னா அங்கே மக்கள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா எவனோ ஒருத்தன் இன்னைக்கு இருக்கிற நேரத்தில் செல்ஃபோனில் படம் எடுத்துட்டு அது திமுகவுக்கு படம் காட்டுவாங்கல்ல.
ஐயா, தமிழ்நாடு காவல்துறை குறைத்து மதிப்பிட்டு என்கவுண்டர் போலி என்கவுண்டர் சொல்லக்கூடிய அண்ணனை பார்த்து கேட்கிறேன், விசாரணை நீதிமன்றத்தை நிலுவையில் இருக்கிறது, அவர்களை முடிவெடுக்கட்டும்.
எந்த வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கு? நிலுவையில் இருக்குது.
எல்லா வழக்கும் நீதிமன்றம் தான் நிலுவையில் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு புகழேந்தி அவர்கள் தானே நிறைய வழக்குல நீதிமன்றத்துல பெட்டிஷன் போட்டு உங்களுடைய அருமை நண்பர் போட்டிருக்கிறாரு. அப்ப வழக்கு நீதிமன்ற நிலுவையில தானே இருக்கு. எனக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்ல முடியும்.
அது நிலுவையில் இல்லை. அதாவது இது நடந்தது என்கவுண்டர் இல்லை, இது முழுக்க முழுக்க காவல்துறை செய்த படுகொலை, இந்த வழக்கை விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
விசாரணை தான் சார், ரெண்டும் ஒண்ணுதான் சார். அதுதான் சார், அதை தான் நான் சொல்றேன்.
ஆனால் நீதித்துறை என்ன பண்ணுது? காவல்துறை என்ன சொல்லுது நீதித்துறை கேட்கும், நீதித்துறை சொல்றது மருத்துவத்துறை கேட்கும், மருத்துவத்துறை சொல்றது அரசு கேட்கும்.
அது எப்படி மேடம் நம்ம காவல்துறை சொல்றதா நீதித்துறை கேட்கணும்? அந்த வட்டத்துக்கு நம்ம எப்படி போயிட முடியும்? அப்ப நீதித்துறை அனைவருமே காவல்துறை பேச்சு கேட்டு தான் அங்க தீர்ப்பு வழங்குறாங்களா?
காவல்துறை கொடுக்குற ரிப்போர்ட்ல தானே அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. காவல்துறை
இல்லம்மா, அவங்க கொடுத்ததை மட்டும் நீதி அரசர் பார்க்க மாட்டாரு, அவங்க ஒரு விசாரணை செய்வாங்க.
ஓகே, இவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஜுடிஷியல் முடிவே எடுப்பாங்க.
அவங்க
இந்த வீடியோக்களெல்லாம் பதிவு வச்சிங்க.
கண்டிப்பா சார்,
நிச்சயம் அடுத்த ஆட்சி வந்து 26ல் வந்து வீட்டுக்கு போவோம் திமுக.
கண்டிப்பா
அப்போ வீட்டுக்கு போகும்போது எதிர்கட்சியை கேளுங்க கேளுங்க,
நீங்க இந்த காணொலியை தயவு செய்து நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா
2026 திமுக கூட்டணி தான் மாபெரும் மீண்டும் வெற்றி பெறும். தயவுசெய்து நீங்க டிலீட் பண்றாதீங்க.
எதிர்கட்சியா இருந்துக்கிட்டு அப்போ எதிர்கட்சிக்கு ஆதரவாக இதே சிவா இங்கே உட்காந்து பேசுவார்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ பாருங்க, இதே என்கவுண்டர் கேளுங்க, இதே என்கவுண்டரை தட்டி பேசுவார் பாருங்க, அநியாயம் அக்கிரமம்.
இல்ல, இதுதான் சார் 2024 சொன்னாங்க எம்பி எலெக்ஷன்ல திமுக படுதோல்வி சந்திக்குன்னு. இதே காணொலி தான் நான் பேசினா வெற்றி பெறுவாங்க, 41 வெற்றி பெறுவாங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நீங்க தயவுசெய்து காணொலியை நீக்கிடாதீங்க.
கண்டிப்பா. யார் 2026 களம் எப்படி இருக்கும், யார் வெற்றி பெறுவார், யார் வந்துட்டு முதலமைச்சராய் வருவார் அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த காணொலியை நம்ம பத்திரமாவே வச்சிருப்போம். என்ன முடிவுக்கு வருதுங்கிறத மக்கள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.